ஜெர்மனியில் polyworking எனப்படும் புதிய வேலைப்போக்கு மில்லினியல்கள் இடையே வளர்ந்து வருவதாக புதிய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஒரே நேரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலைகளை செய்வதே polyworking ஆகும். ஜெர்மனியில் வசிக்கும் மில்லினியல்களில் 50% மேற்பட்டோர் குறைந்தது ஒரு பகுதி வேலையையாவது கொண்டுள்ளார்கள் என சமீபத்திய கணக்கெடுப்பு ஒன்று கூறுகின்றது. அத்துடன் மூன்றில் ஒரு பங்கு பேர் ஒரே நேரத்தில் 4 அல்லது அதற்கு மேற்பட்ட வேலைகளை கூட செய்வதாக கணக்கெடுப்பு கூறுகிறது. இந்த கணக்கெடுப்பில் ஐரோப்பாவில் ஜெர்மன் முதலிடத்தையும் அங்கு அடுத்த இடங்களை பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளும் பிடித்துள்ளன. இதேவேளை நிதி பாதுகாப்பு நிலையை அதிகரிக்கவே தாம் பல வேலைகளை செய்வதாக மில்லினியல்கள் கூறுகின்றனர். சிலர் அதிக நெகிழ்வுத்தன்மையையும் சிறந்த வேலை வாழ்க்கை சமநிலையையும் அது வழங்குகின்றது என்று தெரிவித்தனர். மில்லினியர்களில் சுமார் 40% கூடுதல் வருமானத்தை விரும்புகின்றனர். சிலர் பகுதி நேர வேலைகள் மூலம் மாத்திரம் ஆண்டுக்கு 10,000 யூரோ வரை வருமானமாக ஈட்டுகின்றனர். டிஜிட்டல் கருவிகள் மற்றும் தொலைதூர வேலை ஆகிய அம்சங்கள் polyworking-ஐ எளிதாக்குகின்றன. இவ்வாறு இருக்க சுமார் 5% மக்கள் மட்டுமே ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகளை பதிவு செய்துள்ளனர் என அதிகாரப்பூர்வ தரவுகள் தெரிவிக்கின்றன. ஆனால் கணக்கெடுப்புகளில் ஃப்ரீலான்ஸ் மற்றும் முறைசாரா வேலை ஆகியவை உள்ளடக்கப்பட்டிருப்பதால் அது எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. நிச்சயமற்ற பொருளாதார காலங்களில் பல இளைஞர்கள் அதிக வருமானத்தையும் சுதந்திரத்தையும் விரும்புகின்றனர். எனவே எதிர்காலத்தில் polyworking மேலும் பொதுவானதாக மாறக்கூடும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். மில்லினியல்கள் என்பது டிஜிட்டல் யுகத்தின் தொடக்கத்தில் வளர்ந்த தொழில்நுட்ப அறிவுள்ள 28 தொடக்கம் 42 வயதுடைய தற்போதைய தலைமுறையினர் ஆவர்.